வந்து டிசம்பர் மூணு நாளில் மழை பெஞ்சுது மிக்ஜாம் புயலால் சென்னையில். அது ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு தென் மாவட்டங்களில் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெளிவாக தெரிவிச்சிருக்குது, அதிக கனமழை பொழியும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அதிக கனமழை பெய்யும் என்று ஒரு வாரத்திற்கு முன்பாகவே செய்தி வெளியிட்டும் ஊடகத்திலும் பத்திரிகையிலும் இந்த செய்திகள்லாம் வெளிவந்துவிட்டன. அப்படி இருந்தும் இந்த விடியா திமுக அரசு, இந்த பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி அதிக கனமழை பொழிது. அதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். அப்படி மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்ற இந்த தருணத்தில் அரசு வேகமாக துரிதமாக போர்க்கால அடிப்படையிலே மக்களுக்கு என்னென்ன தேவை என்பதை உணர்ந்து உடனுக்குடன் செயல்பட்டிருந்தால் மக்களுடைய கோபத்துக்கு ஆளாகி இருக்க மாட்டார்கள். அதையும் இந்த அரசு செய்ய தவறிவிட்டது. இங்கே கனமழை பொழிகிறது, இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில் டெல்லியில் நடைபெறுகின்ற இந்திய கூட்டணி கூட்டத்தில் போய் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொள்கிறார். என் மாவட்டத்தில் கனமழையால் மக்கள் பாதிக்கிறாங்க. இதை விட்டுட்டு டெல்லியில் நடக்கிற கூட்டத்தில் போய் இவர் கலந்துக்கிறார். அப்படி என்றால் பல ஆட்சி அதிகாரம்தான் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. ஓட்டு போட்டு ஆட்சியில் அமர்ந்த மக்களை உதாசீனப்படுத்தியிருக்கின்றார்கள். அவரை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம். நாங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும் தைத்திருநாள் அன்று, தைப்பொங்கல் என்று எல்லா இல்லங்களிலும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்ற அடிப்படையில் இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்ற காலகட்டத்தில் பொங்கல் தொகுப்பு அறிவித்தார்கள். அதற்கு பிறகு அம்மாவுடைய அரசு அந்த தை பண்டிகை வருகின்ற பொழுது, தைப்பொங்கல் வருகின்ற பொழுது எல்லா குடும்பத்தைக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று நாங்கள் அறிவித்தோம். கொரோனா காலம் இருந்த காலகட்டத்திலே அந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்த சூழ்நிலையில் எல்லா குடும்ப அட்டைக்கும் பொங்கல் தொகுப்போடு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணமும் முழு கருமும் வழங்கினோம். ஆனால் இந்த அரசு இந்த ஆண்டு திடீரென்று வெறும் பொங்கல் தொகுப்பை மட்டும் அறிவித்தார்கள். ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கவில்லை ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும். அதை நாங்கள் வலியுறுத்தி அறிக்கை விட்டவுடன் இப்பொழுது ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதுவும் அரிசி குடும்ப அட்டைதாருக்கு தான் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். நீங்கள் சொன்ன மாதிரி பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிகளை விதித்திருக்கின்றார்கள். அதற்கு உட்பட்டவர்களுக்குத்தான் இந்த பொங்கல் தொகு பொங்கல் தொகுப்பிலே ரொக்கப்பணம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே அனைத்து குடும்ப அட்டை தான். ஏன்னா பொங்கல் என்பது அனைவருக்கும் பொதுவானது.
எல்லாரும் மகிழ்ச்சியாக பொங்கல் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் தொகுப்பு வழங்க வேண்டும். ரொக்க பணம் ஆயிரம் ரூபாயும் வழங்கப்பட வேண்டும். எல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறோம். நல்ல கூட்டணி அமையும். கூட்டணி அமைஞ்ச பிறகு யார் யாருக்கு என்னென்ன தொகுதி என்பதையெல்லாம் தேர்தல் அறிவித்த பிறகு ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் தெளிவுபடுத்துவேன். இப்பொழுது போக்குவரத்து தொழிற்சாளர் தொழிலாளர்கள் அவர்களுக்கு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். பலமுறை இந்த அரசுக்கு அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. அவர்கள் அந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் குறைந்தபட்ச கோரிக்கையாவது நிறைவேற்றி தாருங்கள் என்று வேண்டுகோள் வைத்தார்கள். அதையும் இந்த அரசு நிராகரித்து விட்டது. அதனால் அவர்கள் போராட்டத்துக்கு தள்ளப்பட்டார்கள். உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அந்த தொழிற்சங்கங்கள் எல்லாம் அவரவர் சங்கத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் எல்லாம் பணிக்கு திரும்பி செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தின் காரணமாக இன்றைக்கு வேலைக்கு திரும்பிக் கொண்டார்கள். இந்த விடியா திமுக அரசு தொழிலாளருடைய கஷ்ட நஷ்டங்களை புரிந்து அவர் வைக்கின்ற கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். ஏற்கனவே உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் அவங்க கேட்குறாங்க. அது அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு இந்த விடியா திமுக அரசு சென்றிருக்கின்றது. அப்படி என்றால் இந்த தொழிலாளர் மீது எவ்வித அக்கறையும் செலுத்தாத ஒரு அரசாங்கம் தான் இன்றைய அரசாங்கம் என்பதையும் நினைவு கொள்ள க கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் பேருந்துகள் இருந்தது பதினாறாயிரம் பேருந்து தான் இயங்குது. ஐயாயிரம் பேருந்துகள் பழுதடைந்து இன்றைக்கு செட்டில் இருக்குது. இன்றைக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு பேருந்துகளில் ரெண்டாயிரத்தி அறநூறு பேருந்து இயக்கப்படுகிறது. எட்நூற்றி ஐம்பது பேருந்துகள் இன்னும் இயக்கப்படாமல் இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த விடியா திமுக அரசில் ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொள்கை விளக்க குறிப்பில் போக்குவரத்து மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது அந்த கொள்கை விளக்க குறிப்பில் அவர் சொல்லுவது ஐநூறு மின்சார பேருந்துகள் கொள்முதல் செய்யப்படும் சொல்கிறாங்க. மூணு வருஷமாக அதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் மின்சார பேருந்து வந்த மாதிரி இருக்க வந்த மாதிரி தெரியல. அதோடு சுற்றுச்சூழலுக்கு உகந்த பிஎஸ் சிக்ஸு மூவாயிரத்தி இரநூத்தி பதிமூணு டீசல் பேருந்துகள் கொள்முதல் செய்வதாக அந்த கொள்கை விளக்க குறிப்பில் தொடர்ந்து மூன்றாண்டு காலமாக வெளியிட்டு இருக்காங்க. ஆனால் பேருந்தே ஒரு பேருந்து கூட இது வரைக்கும் வாங்கலை. இதுதான் இந்த ஆட்சியினுடைய அவலம். எங்கே பார்த்தாலும் ஓட்ட ஒடிசல் பேருந்து ஓடிட்டுருக்குது. மழை வந்தால் ஒழுகிற பேருந்துகள். இன்றைக்கி சிவகங்கையில் சிவகங்கை தான் நினைக்கிறேன், அங்கே இருக்கிற ஒரு டிரைவர் அந்த பேருந்து இயக்க முடியலன்னு கலெக்டரேட்லேயே போய் நிறுத்திட்டு வந்தார். இப்படி பேருந்தில் போக்குவரத்து துறையில் சரியான முறையாக நிர்வாக திறமை இல்லாத அரசாங்கம் இருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதோட இவருடைய தேர்தல் அறிக்கையில் அனைத்து மகளிருக்கும் பேருந்துகளில் கட்டணமில்லா செல்லலாம் என்று அறிவித்தார்கள். ஆனால் இப்பொழுது என்ன, ஒரு குறிப்பிட்ட பேருந்தில் ஏறினால்தான் பெண்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்யலாம். அது முன்னாலேயும் முன்னாலேயும் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. அது என்ன பெயிண்ட்டு? பிங்க் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. அந்த பிங்க் கலர் பெயிண்ட் அடித்த பேருந்தில் மகளிர் பயணம் செஞ்சால் கட்டணம் இல்லாமல் செல்லலாம் செல்லலாம். மற்ற பேரு மற்ற நகர பேருந்துகள், அரசு நகர பேருந்துகள் ஏறினால் பெண்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். ஆனால் தேர்தலில் சொல்லுவது ஒன்று, செயல்படுவது ஒன்று. ஆக இரட்டை வேடம் போடுகின்ற அரசு தான் இந்த விடியா திமுக அரசு. ஏற்கனவே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. ஆகவே அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட அந்த தொழில் நிறுவனங்கள்லாம் எந்தெந்த நிறுவனங்கள் தொழிற்சாலைகள் துவங்கி இருக்கின்றன, கட்டுமானத்தில் இருக்கின்றது என்ற விவரம்லாம் வெள்ளை அறிக்கையின் மூலமாக வெளியிடப்பட வேண்டும் என்று நான் கேட்டேன். இது வரைக்கும் அதுக்கு பதிலே காணோம். ஆகவே இதை இதய புரட்சித் தலைவி அம்மாவர்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு முதன் முதலாக தமிழகத்திற்கு அதிகமான தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்பதற்காக தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை சென்னையிலே நடத்தினார். அதன் மூலம் தொழில் ஈர்க்கப்பட்டது, பல தொழிற்சாலைகள் வந்தன. அதனால் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தது. அதற்கு பிறகு அம்மாவுடைய அரசு, அம்மா வழியிலே செயல்படுகின்ற அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்று நினைக்கின்றேன். அப்பொழுது மீண்டும் தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தி சுமார் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் ஈர்த்து முந்நூற்றி நாலு தொழில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டு சுமார் நேரடியாக ஐந்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு, மறைமுகமாக ஐந்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கின்ற தருகின்ற விதத்தில் அந்த தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தினோம். பல்வேறு தொழிற்சாலைகள் வந்தது. நாங்கள் போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் கூட இன்னும் இவர்கள் நிறைவேற்றாமல் இருக்கின்றார்கள். எனவே இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது விளம்பரத்திற்காக இந்த தொழில் முதலீட்டாளர் மாநாடு நடத்துகிறார் என்ற ஒரு சந்தேகம் மக்களிடத்தில் எழுகிறது. நான் வெள்ளை அறிக்கை கேட்டேன். நீங்கள் தான் கேட்டீங்களே, பத்திரிகையிலும் ஊடகத்திலுமே தெளிவாக சொன்னேன், அறிக்கையும் வெளியிட்டேன், ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக கருத்துக்களை தெரிவித்தோம். ஆகவே இந்த அரசு அமைந்த பிறகு தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்திய பிறகு மக்களுக்கு தெரிந்து கொள்கின்ற வகையில் வெள்ளை அறிக்கை விட்டால் மக்கள் என்னென்ன தொழிற்சாலைகள் வந்திருக்கின்றது, அதனால் எவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கின்ற செய்தி போய் சேரும். அதற்காகத்தான் நான் வெள்ளை அறிக்கையை நான் கேட்டிருந்தேன். இன்னும் இந்த அரசு வெளியிடவில்லை.
அதே மாதிரி பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிச்சிருக்காங்க, அறிவிச்சு ஆயிரம் சொல்லியிருக்காங்க. கட்டு.